அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இஸ்லாம் கூறும் நல்லொழுக்கம் அதை பார்த்துக்கிட்டே வரோம். அதை வந்து முதல் நாலு விஷயத்தை பார்த்துட்டோம். இப்போ அஞ்சாவது ஆறாவது விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது மீடியா எத்திக்ஸ் இன் இஸ்லாம், ஊடகத்தில் எப்படி நல்லொழுக்கத்தோடு அதை பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை நான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி எதுனா, உன் நண்பன் யார் என்று நீ சொல், நீ யார் என்று நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்பு சொல்லுவாங்க, you tell about your friend, I will tell about you. உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லு, நீ யார் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புதுசாக ஒரு சந்திக்கிறோம், உங்கள் இந்த ஊரில் உங்களுக்கு ஃப்ரெண்டு யார் அப்படின்னா, அந்த ஊர்லேயே ஒரு ரவுடி கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு சொன்னால், ஆஹா இவன் மோசமானவன், நம்ம க்ளீனாக கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த ஊர்லேயே நல்ல மனுஷன், நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர், நல்ல அன்பானவர், மென்மையானவர் அப்படின்னா அவர் தான் என் ஃப்ரெண்டுன்னு சொன்னால், சரி இவரும் நல்ல மனுஷனாக தான் இருப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கிடுவோம். அதான் இங்கிலீஷில் சொல்கிறாங்க, you tell about your friend, உங்கள் உங்கள் நண்பரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் யார் நான் சொல்கிறேன், I will tell about you, நீங்கள் யார் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது சம்மந்தப்பட்ட ஒரு ஹதீஸு. அது சமூக ஊடகத்தில் நம்ம எப்படி அதை பயன்படுத்தணும் அப்படின்றத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார்கள், நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் உதாரணமாக கஸ்தூரி வியாபாரியையும் இரும்பு கொல்லனையும் கூற முடியும். கஸ்தூரி வியாபாரி தன்னிடமுள்ள நறுமணத்தில் சிறிதளவை உங்களுக்கு தரலாம், அல்லது நீங்கள் அவனிடமிருந்து சிறிதளவை வாங்கிக் கொள்ளலாம், அல்லது அதன் நறுமணத்தை நீங்கள் நுகரலாம். இரும்பு கொல்லனுடன் நீங்கள் இருந்தால் அவனிடமிருந்து தெறிக்கும் கங்குகள் உங்கள் ஆடைகளை எரிக்கும், அல்லது அவனது துர்வாடை உங்களுக்கு வீசும். இது புகாரி முஸ்லீம் ரெண்டு ஹதீஸ் கிரந்தத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு அத்தர் விற்கிறார், அத்தர் வியாபாரி இருக்கார், அவர் வந்தால் என்ன அப்படின்னு டக்குன்னு நம்ம கையில் தேய்ச்சி விட்டுருவார், நறுமணம் கிடைக்குது. அதுலேருந்து ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு பக்கத்தில் இருந்தாலே அந்த நறுமணம் நமக்கு கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் அது நல்ல விஷயந்தான். அதே ஒரு கொல்லருடைய பட்டை பட்டறைக்கு நீங்கள் போகிறீங்க, அவர் இரும்பு இரும்பை பழுக்க காய்ச்சி அடிப்பார். ஆனால் பக்கத்தில் என்னன்னா அதுலேருந்து துரு கங்கு தெரித்து நம்ம சட்டையில் வந்து ஓட்டையாயிரும், அது வந்து கறியாயிரும், இப்படி அல்லது அந்த துர்வாடை வீசும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அப்போ அத்தர் வியாபாரி அந்த க யார் கஸ்தூரி வியாபாரியையும் இரும்பு கொல்லனையும் அவங்க கம்பேர் பண்ணுறாங்க. அப்போ நல்ல நட்பு என்பது கஸ்தூரி வியாபாரி, அந்த கஸ்தூரி நறுமணம் நமக்கு கிடைக்கிற மாதிரி, கெட்ட நட்பு என்பது கொல்லனுடைய அந்த சட்டையில் பட்டு தெரிக்கிறது, அதை ஓட்டையாகிறது, அல்லது அந்த துர்வாடை வீசுறது. இதை கம்பேர் பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபேஸ்புக்கில் ஒரு விஷயத்தை போடுறோம், பதிவு போடுறோம், அதில் நான் நல்லவங்களை வந்து அதை பாராட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா இது இதை இன்னும் கூட இப்படி கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு குரான் வசனத்தையோ ஹதீஸையோ சொல்லுவாங்க. அப்போ நமக்கு அது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இன்னும் கூட நம்மளை அது நம்மளை இன்னும் தூய்மைப்படுத்துறதுக்கு அது வந்து இதாக இருக்கும். நம்ம போடுற போஸ்ட்லாம் வந்து இவங்கெல்லாம் கூட நம்ம பதிவு பார்க்குறாங்களான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு சில பேர் எப்போது பெரிய ஜமாத் தலைவர்கள்லாம் கூட உள்ளே வந்து அந்த வாட்ஸ்அப்பில் அவங்க வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறாங்க. அமீர் பாய் ரொம்ப அருமையான விஷயம், குரான வசனத்தை கரெக்டான இடத்துல பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து மாஷா அல்லாஹ் அப்படின்னு பெரிய பெரிய, அது நம்மளை எதிர்பார்க்காத முக்கியஸ்தர்கள் தமிழ்நாட்டில் அப்படிலாம் போடுவாங்க. அப்போ அந்த மாதிரி நட்பு வந்து நம்மளை இன்னும் மேலும் புடம் போட்டு நம்ம தூய்மைப்படுத்துவோம், நம்ம வழிகாட்டுவாங்க அவங்க. இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, நல்லா போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ண கெட்ட வார்த்தையாக பேசுவோம். அந்த கமெண்ட்டில் பா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உற்சாகத்தை குறைக்கிற அளவுக்கு ரொம்ப மோசம், அதாவது எந்த வித நியாயமும் இல்லாமல் அப்படி போடுவாங்க. அது அது வந்து கொல்லனுடைய உதாரணம், இவங்க வந்து நறுமணத்து அத்தர் வியாபாரியுடைய உதாரணம். ஆக வந்து நீங்கள் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை தேர்ந்தெடுத்துக்கிடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நபிசல்லாஹ் சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ் என்னன்னா, ஒரு மனிதன் அவனுடைய நெருங்கிய நண்பனின் மதத்திலே இருப்பான். எனவே ஒவ்வொருவரும் தன்னுடைய நண்பன் யார் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அபுதாபத்தில் பதிவு செய்யப்படும் நபிசல்லாஹ் சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதன் அவனுடைய நெருங்கிய நண்பனின் மதத்திலே இருப்பான். அவன் அவன் என்ன குணமோ அந்த இதில் இருப்பான். மதம்ன்றது ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம்தான். அவன் கெட்டவனாக இருந்தால் கெ கெட்ட குண குணத்துல தான் இவனும் இருப்பான். அவன் ரொம்ப அவனுடைய கெட்ட குணம் இவனுக்கு பிடிச்சிருக்கு, இவனும் அந்த இஷ்டம் போல வாழணும்னு நினைக்கிறான்னா அவன் அவன் அந்த மாதிரி நண்பன்ட்டு போய் சேருவான். ஒரு நல்ல நண்பனாக இருப்பான். நம்ம நம்மளோட நல்ல ஒரு நல்ல நம்மளோட இபாதத்து அதிகமாக இருக்கார், தொழுகைகள்லாம் கரெக்டாக இருக்கார், நம்ம நே நேர்மையாக பேசுகிறார், கொடுக்கல வாங்கலாம் கரெக்டாக இருக்கார். அப்போ இவரை இவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சாங்கன்னா நம்மகிட்ட இருக்க குறைகள்லாம் அவரை பார்த்து பார்த்து நம்ம நீக்கிக்கலாம் அப்படின்ட்டு நல்ல நண்பரை தேர்ந்தெடுக்கணும். ஒரு மனிதன் அவனுடைய நெருங்கிய நண்பனின் மதத்திலே இருப்பான். எனவே ஒவ்வொருவரும் தன்னுடைய நண்பன் யார் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆக நல்ல நண்பனை நம்ம இது தேர்ந்தெடுக்கணும். முகநூல்லையும் சரி, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், சமூக வலைதளம், யூடியூப் எதுலேயும் நம்ம நல்ல நண்பர்கள் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். சில பேர் போடுவாங்க இந்த மாதிரி, நீங்கள் ஒரு கமெண்ட் போட்டால் நான் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனிப்பேன், ஏன்னா நீங்கள் குரான் ஹதீஸ் அடிப்படையில் போடுவீங்க. அப்போ அது முஸ்லீம் நண்பர்கள், அதனால வந்து குரான் ஹதீஸ் அடிப்படையில் நம்ம சரியாக போட்டிருக்கோமா அப்படின்றது உங்கள் கமெண்ட் வந்த பிறகு தான் நான் சரி பண்ணி அதை தெரிஞ்சுக்கிடுவேன். அப்போ நீங்கள் கரெக்டாக அல்ஹம்துலில்லாஹ் ஏதாவது போட்டிருக்கீங்கன்னு சொன்னால் சரி நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றலாம் பெரிய ஆளுமைகள்லாம் இருக்காங்க. தமிழ்நாடு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத மக்கள் கூட விரும்புகிற அந்த முகநூல் நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் எப்படி போ ஒரு நாள் போடுறாரு. ஒரு ஒரு ஹசரத் வந்தார்ல, அந்த பரிசளிப்பு வந்தார்ல, அபூபக்கர் சித்திக் ரசாதி யூசுஃபி, அவங்க அதை எனக்கு தொழுகை கற்றுக் கொடுத்த அந்த இமாம் அவங்க. அவங்க ஒரு நாள் மக்கால மக்கா மதினால் மக்கால இருக்கும்போது அங்கேருந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அமீன் பாய், நீங்கள் காலையில் காலையில் பேசுகிறீங்களே ஃபஜ்ர் தொழுதுட்டு, அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பேசுகிறீங்க, அதாவது நீங்கள் என்ன ஹதீஸோ அதை அப்படி சொல்லிவிட்டு அறிவிப்பாளர் யாருன்னு சொல்கிறீங்க, நூல் புகாரியா முஸ்லீமா சொல்லிடுறீங்க, அதனால் எந்த ஆலிம் பெருமக்களும் யாருமே வந்து அவங்கள குற்றம் பிடிக்க முடியாது, கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை கன்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உற்சாகப்படுத்துகிறார். அப்போ ஒரு நல்ல நல்ல நட்பு வந்து நமக்கு இன்னும் நம்மளை டியூனப் பண்ணுது. அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி அல்லாஹ்வும் அல்லாஹ்வும் தூர் சொன்ன மாதிரி, நபிசல்லாஹ் சொன்ன மாதிரி நல்ல நட்பை, அந்த நல்ல நண்பனை நம்ம சேர்த்துக்கிடுவோம். கெட்ட நண்பன்ட்டு நம்ம விலகி அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மறுமையில் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் போகுமாறு ஜனத்து ஃபுரோஸ் இந்த உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நபிமார்கள், சாலிகள், சித்திகள், சகிதர்களுடன் நம்மளுடைய ஒன்று ஒன்றிணைக்குமாறு துவா செய்தவனாக என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.